ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான இருபது அடியில் மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இங்கே பத்து ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க ஒரு ஏக்கரின் விலை ஏழு லட்சம் மட்டுமே இந்த விலை நிகழ்ச்சி தான் நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தம்பம் இது நல்ல சமமான பூமி தான் நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் குறைவான விலையில் பத்து ஏக்கர் இடம் கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேவில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ